மூடுங்க கமல்வேசன், ஏறியடிக்கும் எடப்பாடி கோஷ்டி. சசிகலா முதல்வர் வேட்பாளர் என்று அறிவித்த நாளிலிருந்தே நாட்டில் வாழும் ஆடு பூனைகள் கூட ஐயையோ என்று அலறியது. இந்த வரலாறு காணாத வழுக்கலை சற்றே அமுக்கலும் அலட்சியமுமாக அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடுத்துக்கொண்டாலும் மக்கள் புலம்பல் நிற்பதாக இல்லை. ஆனால் சட்டம் சசிகலாவை உள்ளே தள்ள தமிழ்நாட்டில் இன்னும் நிலைமை மோசமானது. அவரால் அடையாளம் காட்டப்பட்ட எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க நடந்த முயற்சி முழு வெற்றியாக முடிந்தது. மக்களுக்கல்ல, அதிமுகவின் சசிகலா கோஷ்டிக்கு. இந்த நிலையில்தான் கமல், குஷ்பு, ஸ்ரீப்ரியா, சித்தார்த், சூர்யா, கருணாகரன் உள்ளிட்ட ஏராளமான திரை நட்சத்திரங்கள் மிக மிக போல்டாக தங்கள் கருத்துக்களை ட்விட்டர் மூலம் வெளிப்படுத்தினார்கள். அதிலும் கமலின் ட்வீட் மிக மிக ஸ்ட்ராங்கானது. வாக்கெடுப்புக்கு முன் எம்எல்ஏக்களை மக்களை சந்தித்து விட்டு வந்து ஓட்டு போட சொல்லுங்கள், மக்கள் எல்லோரும் கவர்னருக்கு மெயில் அனுப்புங்கள் என்று அவரது மெயில் அட்ரஸையும் ட்விட்டரில் வெளியிட்டார் கமல். இதற்கு பின்னரும் சும்மா இருக்குமா புதிய முதல்வரான எடப்பாடி பழனிசாமியின் கோஷ்டி? கமலை உண்டு இல்லை என்று ஆக்கிவிட்டது. அதே ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற சோசியல் வலைதளங்களில் தங்கள் சார்பாகவும் கருத்துக்களை பதிவு செய்தார்கள். மிஸ்டர் கமல், நீ நடிக்கிற ஒவ்வொரு படத்தையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி பொதுமக்கள் கிட்ட போய் இந்த படத்துல இதான் கதை, இந்த இந்த சீன்லாம் வச்சிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சா வந்து பாருங்கன்னு சொல்றது இல்லையே. படத்தை எடுத்து முடிச்சுட்டு தியேட்டர்ல போய் தானே படம் எப்படி இருக்குன்னு பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்டா நீ படம் எடுக்கிற? நீ கடைசியா எடுத்த உத்தம வில்லன் படம் பெரும் மொக்க, இனிமே நீ படமே எடுக்க கூடாதுன்னு எனக்கு தோணுது. என்னோட கருத்தை கேட்டு நீ படம் நடிக்கிறத விட்டுருவியா? உன் பொண்ணு மூஞ்சிய பார்க்க சகிக்கல. மலர் டீச்சரா நடிச்சத ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுனாங்க, அதுக்காக உன் பொண்ணு படம் நடிக்கிறத விட்டுடணும்னு சொன்னா ஏத்துக்குவியா? எப்படி தியேட்டர்ல போய் படம் நல்லா இருக்கா இல்லையான்னு மக்கள் முடிவு பண்றாங்களோ அதே போல எம்எல்ஏக்கள் முடிவை மக்கள் ஏத்துக்கிறாங்களான்னு தேர்தலில் சொல்வாங்க. நீ மூடிட்டு போ என்று கூறியிருக்கிறார்கள். இந்த பதிவுக்கு தான் மூடுங்க கமல்வேசன் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். நாட்டுல நல்லதை சொன்னா யாருக்கு தான் பொறுக்குது? Don't worry Kamal, உங்கள் சேவை தொடரட்டும்.